பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். காலபைரவர் வழிபாடு. சிவபெருமானின் மறு அவதாரமாக திகழக்கூடியவர்தான் காலபைரவர். அவர் சனீஸ்வர பகவானின் குருவாக கருதப்படுகிறார். காலபைரவரை வழிபாடு செய்பவர்களுக்கு சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும் என்றும், எதிரிகள் தொல்லை முற்றிலும் நீங்கும் என்றும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் மாறும் என்றும் நமக்கு தெரியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த காலபைரவர் வழிபாடு என்பது கார்த்திகை மாதத்தில் வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது என்னும் பொழுது அதற்குரிய பலன் இன்னும் அதிகமாகவே இருக்கும். அன்றைய தினத்தில் வீட்டிலேயே காலபைரவரை வழிபாடு செய்யும் முறையை பற்றி இப்பொழுது பார்ப்போம். டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 7:43 மணிக்கு அஷ்டமி திதி என்பது ஆரம்பமாகிறது. அதனால் அன்றைய தினத்தில் காலை 8 மணியிலிருந்து 8:45 மணிக்குள் அல்லது 10:45 மணியிலிருந்து 11:45 மணிக்குள் அல்லது 1:30 மணியிலிருந்து 2:30 மணிக்குள் அல்லது மாலை 6 மணியிலிருந்து 9:30 மணிக்குள் இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். இதற்கு காலபைரவரின் படமோ சிலையோ இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை நாம் ஏற்றிக்கொள்ளலாம். ஒரு தாம்பலத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் 5 அகல் விளக்குகளை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 5 அகல் விளக்குகளில் 2 விளக்கில் நல்லெண்ணெயும் 3 விளக்கில் நெய்யும் ஊற்ற வேண்டும். பிறகு இந்த விளக்குகளில் ஒரு விளக்கில் மட்டும் 27 மிளகுகளை போட வேண்டும். பிறகு பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். கால பைரவருக்கு உப்பு கலக்காத தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து செவ்வரளி மலர்களை வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். கால பைரவரின் படத்திற்கோ அல்லது சிவபெருமானின் படத்திற்கோ இந்த அர்ச்சனையை செய்யலாம். இந்த அர்ச்சனையை செய்யும் பொழுது ஓம் நமோ பைரவாய நமக என்னும் மந்திரத்தை குறைந்தபட்சம் 27 முறையும் அதிகபட்சம் 108 முறையும் கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.